அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதிங்க. இந்த நாளில் எந்த மாதிரி செஞ்சால் பணவசியம் ஏற்படும் என்பது குறித்து நேற்றே வந்து நான் 2 வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்து அதன்படி வந்துட்டு செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நமக்கு பண தேவை உண்டு தான். ஆனால் அந்த பணம் வந்து தேவையான நேரத்துக்கு கிடைக்கணும். இப்போ எனக்கு இன்றைக்கி தேவையாக இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு இன்னும் 2 நாள் கழித்து அந்த பணம் கிடைக்கும்போது அந்தளவுக்கு பெருசாக எனக்கு ஒன்றும் யூஸ் கிடையாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பசிக்கும்போது பழைய சாப்பாடு கிடைச்சா கூட அமிர்தம் போன்றது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி பணம் வந்து முக்கியம்னாலும் தேவைக்கு நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அது அதை விட ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா. அதுக்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் இன்று ஒரு சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி இருக்குது. இப்போ கேலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்குன்னு தான் வந்து போட்டிருக்கோம். ஆனால் தேய்பிறை அஷ்டமியை பொறுத்த வரைக்கும் மாலை நேரம் தான் கோவில்களில் வழிபாடு வந்து செய்வாங்க. அதாவது மாலை 5 மணிக்கு மேலே தான் வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. இரவு 8-9 மணி வரைக்கும் கூட நிறைய கோயிலில் வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. அதனால் தேய்பிறை அஷ்டமி காலபைரவர் வழிபாடு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போங்க, செவ்வரளி பூ வாங்கிட்டு போங்க. செவ்வரளி பூவை சாமிக்கு வந்து சாட்ட சொல்லுங்கள். எலுமிச்சம்பழத்தை சுவாமியோட பாதத்தில் வச்சு தர சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கட்டும், தீராத நோயாகட்டும், இல்லை ஏதாவது பில்லி சூனியம் வச்சுருக்காங்கன்னு எங்களுக்கு தோணுது, எங்களுக்கு ஏதாவது செய்வனை வச்சுருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. மேலும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு இந்த மரண பயம் வரும். இப்போ வீட்டை தாண்டி வெளில போகும்போதே நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா, இல்லை ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஒரு மரண பயத்தை மனதுக்குள்ளேயே போட்டு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பயம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இது போல் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போய் வேண்டிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். அது உங்களுக்காகட்டும் உங்கள் வீட்டையாகட்டும் ஒரு கவசம் போல் காப்பாற்றும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் மிளகு வடை செஞ்சுட்டு போய் சுவாமிக்கு வடை மாலையாக சாட்டுறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இல்லைன்னா தயிர் சாதத்தில் நிறையா மிளகு சேர்த்து நீங்கள் அந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்கறதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு பண்ணுங்கள். கோவிலுக்கு போகும்போது இன்றைக்கி வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு கோயிலுக்கு போகிறது சிறப்பு. பொதுவாக தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு கால வழிபாடு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அஷ்டமி திதி நமக்கு மாலை 5 மணிக்கு மேலே தான் வந்து துவங்குது. ஆனால் ராகு காலம்ங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் 7:30 to 9 வந்துடுது. இப்போ ராகு கால வழிபாடுங்கும்போது நாளைக்கு நமக்கு 3 to 4:30 தான் வருது. ஆனால் அஷ்டமி திதியானது நாளைக்கு 3:49 அப்படிங்கும்போது முடியுது. ஆனால் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறாங்க, சிறப்பான அர்ச்சனை பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, அதெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி தான் போகணும். இன்றைக்கி தான் வந்து கோவிலில் இதெல்லாம் வந்து செய்வாங்க. இப்போ வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் காலபைரவர் படத்தை வந்து வீட்டிலலாம் வச்சுக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதுக்குள்ளே காலபைரவர் நினச்சி மேலே சொன்ன அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கணும்னு சொல்லி நீங்கள் வீட்டிலேயே கூட மனதார வழிபாடு செய்யலாம். எங்கேருந்து வேண்டுனாலும் கண்டிப்பாக அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய ஊரில் வந்துட்டு பக்கத்துலேயே எல்லாம் சிவாலயம் இருக்காது. சிவாலயம் இருந்துச்சு அப்படின்னாவே அங்கே கண்டிப்பாக காலபைரவர் சந்நிதி இருக்கும். அப்போ கோவில் வந்து பக்கத்துல இல்லை அப்படிங்கிறவங்களாம் இப்படி வீட்லேயே கூட வழிபாடு செஞ்சுக்கலாம், நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் இந்த காயத்ரி மந்திரத்தை கூட நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்லலாம். என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இது வந்து சொல்லுங்கள். இது சொல்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ஓம் கால பைரவாய நமக அப்படிங்கிற இந்த சிம்பிளான ஒரு வரி மந்திரத்தை கூட நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்லலாம். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு வந்து சுத்தமாக வச்சுருக்கிறவங்க, பீரியட்ஸ் டைமில் இல்லாத பெண்கள், பிறப்பிறப்பு தீட்டு இல்லாத பெண்கள் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்று மாதத்தின் முதல் தேதி இல்லையா? இந்த முதல் தேதியில் ஏதாவது நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுவதும் தொடரும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த நாளில் சில நல்ல விஷயங்களை செய்யுங்க, கோவிலுக்கு போங்க, நல்ல மங்கள பொருட்களை முதல் செலவாக வாங்குங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதன்படி பார்க்கும்போது நீங்கள் இன்றைக்கி திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால அரிசி வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாங்கின அரிசியை உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதில் ஒரு கைப்பிடி எடுத்து எறும்பு மற்றும் பறவைகளுக்கு தானம் கொடுக்கறது அதை விட சிறப்பு. அதனால் அந்த மாதிரியும் பண்ணிடுங்க. 3 வீடியோக்கள்லையும் தொடர்ந்து இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். என்னடா இதையவே சொல்கிறாங்க அப்படின்னா இந்த நாளுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. முதல் தேதியாக இருக்கிறது திங்கட்கிழமையாக வர்றதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் வந்துட்டு உங்களை அரிசி வாங்கவும் சொல்கிறேன், தானமும் வந்து கொடுக்க சொல்கிறேன். சரி, இந்த முதல் தேதி அன்று நம்ம பணவரவுக்காக ஒரு சின்ன எளிய தாந்திரிக பரிகாரம் வந்து செய்யலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இதை செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ லீவுக்காக நீங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கீங்க, இல்லை வேறு எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலுமே அங்கே இருந்தே செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். மற்ற நாட்களில் செய்யும் போதுமே நல்ல பலன் கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது இன்னுமே நமக்கு பலன் கிடைக்கும். அதாவது மாதம் முழுவதுமே பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே வராது. இதையும் வந்து நீங்கள் 2 முறையாக செய்யலாம். முதல் முறை சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு சிஜில் சிம்பிள் வந்து காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா நான் அந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, பணம் வந்து அந்த டைமுக்கு கிடைக்கணும், தேவைப்படும் போது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வரைய வேண்டிய ஒரு சிம்பல் அப்படின்னே சொல்லலாம். அதாவது உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போவே வந்து பணம் கிடைக்கணும், அதே சமயத்தில் ஃபாஸ்ட்டாக வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரையக்கூடிய சிம்பல். இதை வந்து நீங்கள் பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வந்து வரைஞ்சிக்கலாம். சிவப்பும் பயன்படுத்தலாம், உங்களுடைய விருப்பம். முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை உங்களுடைய உடலின் இடது பாகத்தில் வரைகிறது சிறப்பு. அதாவது இடது கை லெஃப்ட் ஹேண்டினுடைய உள்ளங்கையில் வரைஞ்சிக்கிறது, அதாவது சுக்கரமேட்டு பகுதியில் வரைகிறது, இல்லைன்னா இந்த மணிக்கட்டு பகுதியில் வரைகிறது. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தினந்தோறுமே செஞ்சுட்டு வரலாம். ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை முதல்ல அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கையில் வந்து வரைஞ்சிக்கலாம். இதை அடிக்கடி வந்துட்டு பாருங்கள். மேலும் தினமுமே இது நீங்கள் வரைஞ்சிக்கிட்டாலும் நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். அடுத்து இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடும் இல்லாமல் கிறுக்கல்களும் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இப்போ இதே சிம்பிளை நாம் வரைய போகிறோம். வரைஞ்சிட்டு ஒரு அருமையான ஒரு ஸ்விட்ச் வேர்டையும் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது இந்த சிம்பிளுக்கே வந்து ஃபாஸ்ட்டான மணி அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது தான். இருந்தாலும் இது கூட இந்த சுவிட்ச் வேர்டையும் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அதுக்கு பூஸ்டப் பண்ணுற மாதிரி முதல்ல வந்துட்டு இந்த சிஜில் சிம்பிள் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்ல பார்த்திங்கன்னா அந்த ஸ்மால் எஃப் போடுவோம்ல, அது மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளவே தான். இதை வந்து போட்டுட்டு கீழே வந்துட்டு கவுண்ட் மணி அப்படின்னு எழுதுங்க. கவுண்ட் மணி, கவுண்ட் மணி. இதை வந்துட்டு கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதுங்க. கவுண்ட்டுக்கும் மணிக்கும் நடுவில் வந்துட்டு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சிஜில் சிம்பிளுக்கு நம்ம எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைய தேவை கிடையாது. இது எப்படியே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அதன் பிறகு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 அரிசி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசியாக இருக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியாக இருக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு 7 அரிசிங்கும் போது நீங்கள் வந்து அந்த முனையை உடையாத பச்சரிசியாக பார்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது கூட துளி அளவு பட்டை பொடி. இந்த பட்டை இருக்குது இல்லையா, அது வந்து பவுடராகவும் இருக்குது. அப்படி பவுடராக உங்கள் வீட்டில் இல்லைங்கும்போது நீங்களே ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்து அது நல்லா பவுடர் மாதிரி கல்லில் போட்டு கொட்டிட்டு அந்த பவுடரோட இந்த அரிசி இருக்கு இல்லையா, இதை நல்லா வந்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு நல்லா வந்து தேய்ங்க. முதல்ல அந்த அரிசியை வைங்க, அது மேலே கொஞ்சம் பட்டை பொடியை போடுங்க. நல்லா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. இப்போ அந்த பட்டையோட அந்த வாசம் பார்த்திங்கன்னா உங்களோட கையிலையும் வந்து இருக்கும், மேலும் அந்த அரிசியோடவும் வந்து இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பட்டை பொடி இல்லைங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் பெஸ்ட்டான ரிசல்ட்டு இந்த அரிசியோட நீங்கள் பட்டை பொடியை தேய்க்கிறது நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான மணி அட்ராக்ஷனை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. மேலும் இது செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. இன்றைக்கி நாள் முழுவதுமே பயன்படுத்திக்கலாம். அதாவது இரவு 12 மணி வரைக்குமே பயன்படுத்திக்கலாம்.
ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட செய்யலாம். எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை. நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு இடத்துல உட்காந்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ராகு காலம் யமகண்டம் இது கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணீங்க இல்லையா அரிசி, இப்போ அது உங்களுடைய இடது கையிலே இருக்கட்டும். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வலது கையால் மூடிக்கிட்டு உங்களுக்கு தேவையான பணம் வந்து உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பணம் தேவை இருக்கோ அப்போல்லாம் வந்துட்டு பணம் தேடி வர மாதிரியும், உங்களுடைய பர்ஸு நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பீரோ நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் வந்துட்டு அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அப்படி இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தேவையான அளவு பணமே நமக்கு பீரோ நிறைய இருக்குது, பர்ஸு நிறைய இருக்குது அப்படிங்கும்போது எவ்வளோ ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கற்பனை பண்ண கையோட இப்போ நம்ம வரைஞ்சி வச்சோம் இல்லையா சிஜில் சிம்பலும் கூடவே ஒரு மணி அட்ராக்ஷன் சுவிட்ச் வேர்டும், இது கூடவே வந்துட்டு நீங்கள் இந்த அரிசியும் பட்டை தூளையும் வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை நல்லா வந்துட்டு ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. இது அப்படியே வந்து இருந்துட்டு போட்டும். பட்டையினுடைய நறுமணம் குறைஞ்ச பிறகு நீங்கள் இந்த பேப்பரை வந்து விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த அரிசியை வந்து ஏதாவது எறும்புகளுக்கு வந்து நீங்கள் தானமாக போட்டுடலாம். இது வந்து இந்த 1ஆம் தேதி திங்கட்கிழமையாக வரதுனால மட்டும் இந்த அரிசியை வச்சு பண்ண சொல்லிங்க. மாதம் மாதம் முதல் தேதி என்றும் நீங்கள் இதே போல் ஒரு சிஜில் சிம்பலை வரைஞ்சி இந்த அரிசியவும் பட்டை பொடியும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பர்ஸில் வைக்கும்போதே உங்களுக்கு மாதம் முழுவதும் பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. ஏதாவது ஒரு வகையில் பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.